கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீது சிவக்குமார் மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் நில மோசடி செய்ததாக அவர் மீது புகார் மனு கொடுத்துள்ளார்.
என் பேர் சிவகுமார். எனக்கு வந்து மூக்கானூர் கிராமத்தில் வந்து எழுபது சென்ட் நிலம் இருக்கு.
சங்கராபுரம் அருகே உள்ள மூக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் மீது சிவக்குமார் மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் நில மோசடி செய்ததாக அவர் மீது புகார் மனு கொடுத்துள்ளார். சங்கராபுரம் அருகே உள்ள மூக்கனூர் கிராமத்தில் சிவகுமாருக்கு சொந்தமான நிலம் இருந்துள்ளது. இந்த நிலத்தினை சிவகுமார் பாதி நிலத்தினை ஏற்கனவே விற்றுவிட்ட நிலையில் மீதமுள்ள எழுபது சென்ட் நிலத்தை பத்திரமாக வைத்து வந்துள்ளார். சிவக்குமார் மூக்கனூர் கிராமத்தில் பல ஆண்டுகளாக இல்லாத நிலையில் அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யும் நோக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார் இறந்துவிட்டதாக அரசு சான்றிதழ் பெற்று நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக சிவக்குமார் மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் இவர் மீது புகார் மனு கொடுத்து தனது நிலத்தை மீட்டுத் தருமாறு மாவட்ட எஸ்பி அவர்களிடம் மனு கொடுத்துள்ளார்.
எனக்கு வந்து மூக்கானூர் கிராமத்தில் வந்து எழுபது சென்ட் நிலம் இருக்கு. அதை வந்து மூ- மூக்கானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் வந்து அஹ், என் பே- நான் இறந்துட்டதா போலி டெத் சர்டிஃபிகேட் எடுத்து, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, எனக்கு வந்து கல்யாணம் ஆயிட்டதா சொல்லி அஹ், திரு மே மேரேஜ் சர்டிஃபிகேட் எனக்கு தி- வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அந்த நிலத்தை வந்து அவர் பேர்ல அவரு அவரோட தங்கச்சி அவரோட சகோதரிகள் மேலேயே அஹ், கிரயம் பண்ணிக்கிட்டு அதுல இருந்து அவரு வந்து மாறி அவர் கிரயம் பண்ணிக்கிட்டாரு. கேட்க போகும்போது எங்களையவே வந்து மிரட்டுறாரு. நாங்க வந்து அதை கேன்சல் பண்ணி தாங்கன்னு சொல்லும்போது எங்களையவே அவர் மிரட்டுறாரு.